வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை இந்த நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு நான் இன்னும் ஒரு விடயம் பற்றி உங்களுடன் கலந்துரையாடப் போகிறேன். அது யாத்திரைகள் பற்றியது. யாத்திரை, பாத யாத்திரை, கஷேத்ராடனம் என்றெல்லாம் இதை சொல்வார்கள். நம்முடைய பண்பாட்டு வழியில் யாத்திரை என்பது நமக்கு மிகுந்த பரிச்சயமானது என்று சொல்லலாம். இந்த தல யாத்திரை அல்லது ஸ்தல யாத்திரை என்று சொல்லுகின்ற அந்த பண்பாட்டை நாம் நம்முடைய சம்பந்தரில் இருந்து நாங்கள் பார்க்க முடிகிறது. அவர் பல்வேறு தலங்களுக்கும் பாத யாத்திரை சென்றார். சென்று அங்கே தேவாரங்கள் பாடினார் என்ற செய்தியை பெரிய புராணத்தின் வழி நாங்கள் அறிகிறோம். காவிரி நதியினுடைய வடகரை, தென்கரை இந்த பிராந்தியங்கள் முழுவதும் அவர் கால்நடையாக சென்றுதான் அவர் இந்த பதிகங்களை பாடினார் என்று சொல்லுகிற ஒரு வரலாறு ஒன்று உண்டு. அவருடன் சேர்ந்து திருநாவுக்கரசு நாயனாரும் இணைந்து இந்த பாத யாத்திரையை மேற்கொண்டார் என்ற வரலாறு பெரிய புராணம் முழுவதும் பரவி கிடக்கிறது. அதாவது அவர்கள் தமிழகத்தினுடைய மையப்பகுதியிலிருந்து தமிழகத்தினுடைய கடைக்கோடியான ராமேஸ்வரம் வரைக்கும் அவர்கள் இந்த யாத்திரையை மேற்கொண்டார்கள் என்ற செய்தியை பெரிய புராணம் சொல்லுகிறது, சிவஸ்தல மஞ்சரி சொல்லுகிறது. இன்னும் பல நூல்கள் இது தொடர்பான தகவல்களை எங்களுக்கு தருகிறது. அப்போது இந்த அந்த காலகட்டங்களில் சரியான விதத்தில் போக்குவரத்து வசதிகள் இல்லாத காரணத்தில் மாட்டு வண்டிகளிலும் குதிரை வண்டிகளிலும் மற்றும் பாதம் கா கால்நடையாகவும் இந்த யாத்திரைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்பதை அறிகிறோம். இதை விட இந்த பக்தி மேலிட்ட காரணத்தில் நம்முடைய காரைக்கால் அம்மையார் பேய் வடிவு பெற்றுக்கொண்டு கைலைமலையை நோக்கி யாத்திரை சென்ற ஒரு வரலாற்றை பெரிய புராணத்தின் வழி நாங்கள் அறிகிறோம். அவர் தலையிலால் நடந்து அந்த கைலைமலையை அடைந்தார் என்று சொல்லுகிற கதை மரபுகள் உண்டு. தலையினால் நடந்து இங்கேறும் எற்புருவின் அன்பு என்னே என்று உமாதேவியார் வியக்கிற அளவிற்கு அந்த யாத்திரை இருந்தது என்றும், அதற்கு பதிலாக வரிமிவள் நம்மை பேணும் அம்மை அம்மைகான் மற்ற பெருமை சேர் வடிவம் வேண்டி பெற்றனள் என்று சிவன் பதில் சொல்லுவதாகவும் இந்த பெரிய புராண சான்று நமக்கு தருகிறது.
அது போலவே நாவுக்கரசரும் கைலைமலையிலே இருக்கின்ற இறைவனை பார்ப்பதற்காக அவர் நடந்து தவழ்ந்து உருண்டு சென்ற செய்தியையும், பிறகு அவருக்கு இடையிலே திருவையாற்றிலே கைலை காட்சியை காட்டின செய்தியையும் நாங்கள் அறிகிறோம். அப்போ இவ்வாறு எங்களுக்கு இந்த இடைக்காலத்திலே இந்த பக்தர்களுடைய வரலாற்றை அடிப்படையாக கொண்டு இந்த யாத்திரை என்பது மிகச் சிறப்பாக நடந்தேறி இருக்கிறது என்பதை அறிய முடிகிறது. இடைக்காலத்திலே வரலாற்று காலகட்டங்களிலே கூட பலர் இந்த யாத்திரைகள் சென்ற வரலாறுகளை நாங்கள் அறிகிறோம். குறிப்பாக தஞ்சாவூரை ஆண்ட மராட்டிய மன்னர்கள் குலத்தில் பிறந்த ஒரு மராட்டிய மன்னன் அவர் காசி யாத்திரை சென்றார் என்ற செய்தியை ஆவண குறிப்புகளின் ஊடாக தெரிய வருகிறது. தன்னுடைய பரிவாரங்களுடன் அவர் மாட்டு வண்டியிலும் குதிரை வண்டியிலும் அவர் காசி யாத்திரை சென்ற வரலாறு ஆவணப்பதிவாக தஞ்சாவூர் மகால் நூலகத்திலே இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். இவ்வாறு பல யாத்திரைகள் செல்லுகிற மரபு ஒன்று உண்டு. ஆனால் இன்று இந்த யாத்திரை மரபு பரவலாக பல இடங்களில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் அறிகிறோம். குறிப்பாக இங்கே இலங்கையிலே இன்றைக்கு மிக புகழ்பெற்ற ஒரு பாத யாத்திரையாக பேசப்படுவது கதிர்காம பாத்த பாத யாத்திரை என்பது. அதாவது செல்வச்சன்னதி ஆலயத்திலிருந்து புறப்படுகின்ற பாத யாத்திரை அடியார் கூட்டம் அது கிழக்கிலங்கை கரையோரமாக சென்று இறுதியாக யாழ காட்டினுள் நுழைந்து ஐம்பத்து ஐந்து நாட்கள் தொடர்ந்து பிரயாணம் செய்து கதிர்காமத்தினுடைய கொடியேற்ற நாளில் அன்று கதிர்காமத்தை அடைவதாக ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கிறது. இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே பாத யாத்திரை என்ற அந்த பண்பாடு நம்மிடையே தொடர்ந்து நிகழ்ந்து வந்திருக்கிறது என்பதை நாங்கள் அறிவோம். இதுபோலவே யாழ்ப்பாண மாவட்டத்தில் காணப்பட்ட மிக பிரபலமான பெருங்கோவில்கள், உதாரணமாக மாவட்டபுரம் கந்தசுவாமி கோவில், கீரிமலை சிவன் கோவில் மற்றும் தொண்டைமானாறு செல்வச்சந்நிதி கோவில், நல்லூர் கோவில், இவ்வாறான கோவில்களுக்கு திருவிழா காலங்களில் திருவிழா காலங்களிலே அடியார்கள் பெரும்பாலும் பாத யாத்திரை சென்றிருக்கிறார்கள். இந்த பாத யாத்திரை இன்றைக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முதல் இந்த பண்பாடு தொடர்ந்து நிகழ்ந்து வந்திருக்கிறது. அதாவது பாத யாத்திரை செல்லுகின்ற இந்த அடியார்களுக்கு தாகசாந்தி செய்வதற்காக அநேகமாக தெருக்களின் மருங்கிலே தாகசாந்தி நிலையங்கள், தண்ணீர் பந்தல் என்று சொல்லப்படுகிற ஒரு ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கிறார்கள். குறிப்பாக என்னுடைய அனுபவத்தில் கூட தட்டா நல்லூர் திருவிழா நடைபெறுகிற காலகட்டங்களில் தட்டாதிரு சந்தியில் அந்த தெருவை மூடி பெரிய ஒரு பந்தல் அமைத்திருப்பார்கள். தெருவினுடைய இரண்டு கரைகளுக்கும் அந்த சாரங்கள் போடப்பட்டிருக்கும். நல்ல வெண்மணல் பரவி இருக்கும். கால்நடையாக பலர் காங்கேசன்துறை வீதி வழியாக நல்லூருக்கு சென்று அந்த தட்டாதிரி சந்தியில் திரும்பி அவர்கள் செல்வார்கள். அவர்களுக்காக அங்கே தாகசாந்தி நிலையம், தண்ணீர் பந்தல் இருக்கும். இந்த அடியவர்கள் நடந்து வந்த களை தீர அந்த வெண்மணல் பரப்பிலே அவர்கள் சிறிது இளைப்பாரி அந்த நீராகரத்தை அருந்திவிட்டு ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வருகின்ற ஒரு வரலாற்றை உண்மையாகவே நாங்கள் தரிசித்திருக்கிறோம். இன்று நமக்கு ஈருருளிகளும் துவிச்சக்கர வண்டிகளும் பேருந்துகளும் சிற்றூர்திகளும் மகளூர்திகளும் எங்களுக்கு அளவுக்கு அதிகமாக புழக்கத்தில் வந்த காரணத்தினால் நமக்கு இந்த யாத்திரைகள் எல்லாம் மிகவும் அருகி போய்விட்ட யாத்திரைகளாக இருக்கின்றன. ஆண் பெண் குழந்தைகள் என்ற பேதமில்லாமல் இந்த ஆலயங்களுக்கு யாத்திரை ஆக செல்லுகின்ற ஒரு வரலாறு நம்முடைய உண்டு. பாத யாத்திரையாக செல்லுகிற வரலாறு ஒன்று நம்முடைய உண்டு. இன்று அவையெல்லாம் அருகி போன ஒரு பண்பாடாக, சுவட்டு பண்பாடு, அதாவது ஃபோசில்ஸ் என்று சொல்லப்படுகிற சுவட்டு பண்பாடாக தான் நமக்கு தெரிய வருகிறது. ஆகவே இந்த நம்முடைய பாத யாத்திரை அல்லது யாத்திரை அல்லது தல யாத்திரை ஸ்தல யாத்திரை என்ற பண்பாடு மிக நீண்ட பாரம்பரியமுடைய ஒரு பண்பாடாக நம்மிடையே நிலைத்து நின்றிருக்கிறது என்பது முக்கியமான விஷயம். அப்போ இந்த பின்னணியில நான் தமிழகத்திலே கண்டு மிகவும் வியந்த அல்லது பக்தி கொண்ட சில யாத்திரைகள் பற்றி நான் குறிப்பிட வேண்டும். யாத்திரை என்பது வெறுமனே பக்தி சார்ந்தது அல்ல. அது ஒரு சமூக மனிதனுடைய ஒரு மாற்று வழிமுறைகள் அல்லது மாற்று முறைமை சார்ந்தது என்று மானிடவியலாளர்கள், சமூகவியலாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது மீ மனித இயல்பு என்ற ஒரு இயல்பின் அடிப்படையிலே தான் இந்த யாத்திரை பண்பாடு என்பது மக்களிடையே தோன்றியிருக்க வேண்டும், அது நிலை பெற்றிருக்க வேண்டும் என்பதுதான் இந்த அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே மீ மனித இயல்பு சாதாரணமான மனித இயல்பிலிருந்து மாற்று மனித இயல்பு என்ற ஒரு மாற்று மனித இயல்புக்கு அவர்கள் மாறுகிற பொழுது இந்த யாத்திரை என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக அவர்களிலே கருதப்படுகிறது. ஆகவே இந்த மீ மனித இயல்பும் இந்த யாத்திரை பண்பாடும் எவ்வாறு பொதுமக்கள் மத்தியிலே நிலைத்து நின்று அந்த மக்களை இன்னொரு தளத்திற்கு நகர்த்தி சென்று பல்வேறு யாத்திரைகளை நிகழ்த்துகிறார்கள் என்பதை தமிழ்நாட்டு அனுபவத்தினூடாக நான் உங்களுக்கு அடுத்த நிகழ்ச்சியிலே விரிவாக நான் குறிப்பிடுகிறேன். அதுவரை நன்றி நண்பர்களே.